ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கக்கூடிய கோயம்புத்தூருக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊரான கோயம்புத்தூருக்கு தாங்க இன்றைக்கி வந்திருக்கிறோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோட அழைப்புதன் பேரில் கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய டேஸ்ட் ஆப் கோயம்புத்தூர் அப்படிங்கிற உணவு திருவிழாவுக்கு தாங்க இன்றைக்கி வந்திருக்கிறோம். இந்த உணவு திருவிழா பார்த்தீங்கன்னா கடைசி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜனவரி அஞ்சில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்ததுக்கப்புறம் அது கொரோனா காரணத்தினால இவ்வளோ நாள் நடக்காமல் இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி அஞ்சு ஆறு ஏழு இந்த மூணு நாள் ஃபெஸ்டிவல் நடந்துருக்குதுங்க.
இந்த
ஃபெஸ்டிவலுக்கு நீங்கள் உள்ளே போகிறதுக்கான என்ட்ரி ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபார்ட்டி நைன் மட்டும்தாங்க. இது எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கொடிசியா மைதானங்க, மிகப்பெரிய மைதானத்தில் தாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ எதுக்காண்டி மேக் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா இங்கே வர முடியாதவங்க பார்த்து இதில் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தாங்க இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக நாங்கள் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி முழுசாக எடுத்திருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க.
இங்கே
பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்ஸ் அவைலபிளாக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான உணவுப் பொருட்களை வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்ராக்ஷனாக இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸை தந்துச்சுங்க. நம்மளாம் வெளியூர்லேருந்து வந்தோம்னா கோயம்புத்தூருக்கு வந்தோடனே என்ன தோணும், எங்கடா பெஸ்ட்டான கோயம்புத்தூர் ஃபுட்டு கிடைக்கும் அப்படின்னு தான் தோணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அனைத்து பெஸ்ட்டு ஃபுட்டும் இங்கே வந்து நமக்கு ஸ்டால் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு இடமும் நம்ம தேடி அலையணுங்கிற அவசியமே கிடையாது. அதனால தாங்க எல்லோரும் இதில் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும், நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக எல்லோரும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது காரணமே அதுதான். நீங்கள் கோயம்புத்தூருக்கு வந்தோன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் சாப்பிட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறதில்ல. இங்கே வந்தீங்கன்னா எல்லா வகையான ஃபுட்டும் இங்கே நமக்காண்டி அவைலபிளாக இருக்கும். நம்ம எது பிடிக்குது அப்படின்னு இங்கே சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் வரும்போது அந்த ஹோட்டலை மட்டும் தேடி போய் நம்ம சாப்பிட்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்குங்க. இந்த உணவு திருவிழாவில் என்னென்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் ஸ்டால் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சில பேர்த்துக்கு டவுட் இருக்கும். பார்த்தீங்கன்னா என்னென்ன வகைனா வெஜ்ஜும் இருந்துச்சு, நான்வெஜ்ஜும் இருந்துச்சு, ஜூஸ் வகையிலையும் எல்லா ஜூஸ் வகையும் இருந்துச்சு, ப்ரெட் ஜூஸும் இருந்துச்சு, பாட்டில் ஜூஸும் இருந்துச்சு, பாதாம் பால் மில்க் ஷேக் எல்லாமே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் டீ காஃபி எல்லா ட டீ காஃபியில் என்னென்ன வெரைட்டியாஸ் காஃபிலாம் இருக்கோ எல்லாமே இருந்துச்சு. அது மாதிரி ஜூஸ் இருந்துச்சு, அது மாதிரி பன்னீர் சோடா, அது மாதிரி சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள் எல்லா வகையான ஐட்டங்களும் கிடச்சிச்சுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டால்லையுமே க்ரௌடு இல்லாமல் இல்லைங்க, எல்லா ஸ்டால்லையுமே க்ரௌடு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாம் பே பண்ணி தான் சாப்பிட்றாங்க. ஃபஸ்ட் ஆனால் இங்கே டிஸ்கவுண்ட்டு ரேட்டில் கொடுத்தாங்க. பட் ஆனால் எல்லோரும் பே பண்ணி தான் சாப்பிட்றாங்க. ஆனால் அதுக்கே எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு நீங்கள் பார்த்தாவே தெரியும். இந்த உணவு திருவிழாவில் பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லா பக்கட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டால்லையுமே மக்கள் கூட்டம் அலை மோதுச்சுங்க. ஏன்னா இது கடைசி நாளுங்கிறனால வேற க்ரௌடை ஓவர் க்ரௌடாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இன்னும் ஒன் இயருக்கு அப்புறம் தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படிங்கிறனால க்ரௌடு ஓவராக இருந்துச்சு. நம்ம இதை பார்த்துக்கிட்டே இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நடந்துக்கிருச்சு. அந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்காம விட்டுட்டோம். அந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவி புகழ் பார்த்தீங்கன்னா மாங்காய் பண்ணணும் ஸ்ரீதேவி அக்காவும் தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நேராக நம்ம அங்கே தான் போயிருக்கணும். வாங்க அதை போய் பார்க்கலாம் அவங்க பேசினதை.
லேடிஸ்ல எவ்வளவு
அழகா ஹேண்ட்பேக் வச்சிருக்காங்க. இந்த கார்டை யாரோ ஒருத்தர் தொலைச்சிட்டாங்க. ஓகேவா? இது ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து ஜல்சா முகமது, ஜல்சா முகமது ப்ரோ, இங்க எங்கேயோ இருந்தீங்கன்னா அது அருமையா இருக்குது கார்டு. எனக்கு பெரிய அமௌண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் உள்ள இருக்கு. தொலைக்கும் போது அதோட பின் நம்பரையும் இதுல எழுதி தொலைங்க, கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். புரியுதுங்களா? சரி, அது அதே மாதிரி இது பைக் சாவின்றதுக்காகவே ஒரு பைக்கை போட்டிருக்கேன். அப்படி மஞ்சள் கலர் பைக்கு சாய்பாபா மோட்டார்ஸ்ல வாங்கியிருக்காருப்பா. Teachers colony, Karamadai, Coimbatore. எனக்கு தெரிஞ்சு இது டிவிஎஸ் ஃபிஃப்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹோண்டா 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 ஏதோ ஸ்கூட்டரோடது, அப்புறம் ஒரு கார்டு. ஓகேவா? எதையாவது தொலைச்சி போய் நேருறீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்ன சார் அவர் கீழே கிடந்தாரா? ஓ இல்லையா, சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யார்கிட்ட சார் கொடுக்குறது? ஆ நீங்கள் வச்சுக்கோங்க சார், பத்திரமா வச்சுக்கோங்க.
And the next winner, Mister Sunil.
Friends, உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டே. பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஸ்டாலையும் பார்த்துக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ ஸ்டாலுன்னு இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா காம்படிஷன் நடந்துக்கு இருந்துச்சு. என்ன காம்படிஷன் பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்ற காம்படிஷன். அந்த காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸில் ஒரு பிரியாணி சாப்பிட்டு நான் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வின் பண்ணியிருந்தார். அவருக்கு ஜொமேட்டோ சார்பில் ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க. இது நம்ம பார்க்கும்போது நடந்த ஒரு காம்படிஷன். எல்லா ஸ்டாலையும் பார்த்துட்டு கடைசியாக நிகழ்ச்சியை பார்க்கலாம்னு நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு முன்னாடி ஒரு டென்ட் இருந்துச்சுங்க. அந்த டென்ட்டில் போயிட்டு பார்த்தா கிட்டத்தட்ட பத்து பேர்த்துக்கு மேலே சின்சியராக ஒர்க் பண்ணிக்கிருந்தாங்க. என்னங்க சின்சியராக ஒர்க் பண்ணிக்கிறீங்க என்னன்னு நம்மங்க நான் ஒருத்தவரை கூப்பிட்டு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஸ்டேஜை ஃபுல் ஆப்ரேட் பண்ணக்கூடிய கண்ட்ரோல் ரூமே இதுதாங்க அப்படின்னாரு. கேட்குறதுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. என்னென்னு டீட்டெயிலாக கேட்கும் போது தான் தெரியுது, அங்கே கேட்கக்கூடிய ஒவ்வொரு சவுண்டுக்கும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆளும், அங்கே பின்னாடி தெரியுதுல அந்த ஸ்க்ரீன், அந்த ஸ்க்ரீனில் என்ன வரணும் அப்படிங்கிறத ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஒரு ஆளும், சவுண்ட் எஃபெக்ட் கொடுக்குறதுக்கு ஒரு ஆளும், டிஜே விரும்பியும், கேமரா என்னென்ன கேமரா எந்தெந்த இடத்துல எந்தெந்த லொக்கேஷனில் ஆன் ஆகணும் ஆஃப் ஆகணும் அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஆளும், ட்ரோன் கேமரா எடுக்கிறதுக்கு ஒரு ஆளும் அப்படின்னு கிட்டத்தட்ட பத்து பேர்த்துக்கு மேலே இந்த டென்ட்டுக்குள்ளே ஒர்க் பண்ணிக்கிட்டாங்க. உங்களை தவிர வேறு யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறான்னு கேட்டால் வெளியே கிட்டத்தட்ட நாற்பது பேர்த்துக்கு மேலே ஒர்க் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. கேட்குறதுக்கே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. முடிச்சுட்டு அடுத்து நிகழ்ச்சியை பார்க்கலாம். நிகழ்ச்சியை பார்த்தா சாங்கெல்லாம் வேறு லெவலில் பண்ணாங்க. யாருன்னு உத்து பார்த்தா தான் தெரியுது, எல்லாம் நம்ம விஜய் டிவி சிங்கர்ஸு. வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அந்த வீடியோவை நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னா நீங்கள் மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all friends.